கடவுளே, நீதான் எனக்கு வழி காமிக்கணும்.
நான் தான் அவங்களை இந்த கதவு வழியா அனுப்பி வச்சேன். இப்ப நான் தான் அவங்களை இந்த கதவு வழியா வெளியே கொண்டு வரணும். மகா மந்திரியாரே, தர்மத்தின்படி இதுதான் ஒரே வழி.
மகாராஜா,
அப்புறம் நான் எடுத்த இந்த முடிவுக்கு எதிரா நீங்க என் மனசை மாத்த முயற்சிக்காதீங்க.
நான் உங்களை தடுக்க மாட்டேன் மகாராஜா. நீங்க என்ன சொன்னீங்களோ அதுல எந்த மாற்றமும் இல்லாம நாங்க உங்களை பின்தொடருவோம். நீங்க எங்களோட மகாராஜா, நீங்க சொன்னதை எப்படி நாங்க மீற முடியும்?
அப்படின்னா நான் உள்ள போகணும். நான் உள்ள போக போறேன்.
சரி சரி மகாராஜா.
என்னோட வாளை நான் மறந்துட்டேன். என்னோட வாளை நான் மறந்து வச்சுட்டேன். இப்போ அது இல்லாம என்னால எப்படி இதுக்குள்ள போக முடியும்?
மகாராஜா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்தாங்க, நீங்க என்னோட வாளை எடுத்துட்டு போங்க.
இல்ல மகாமந்திரியாரே, உங்க வாள் எடுத்துட்டு நான் எப்படி உள்ள போக முடியும்? எனக்கு என்னோட போர்வாள் தான் வேணும். அது என்கிட்ட இல்லாத வரைக்கும் நான் உள்ள போகவே மாட்டேன்.
நீங்க சொல்றது உண்மை மகாராஜா. உங்களோட வாள் இல்லாம எப்படி உள்ள போவீங்க?
நல்ல வேளை மகாராணி சின்னா,
அதனாலதான் மகாராஜா நாங்களே நேர்ல வந்து உங்க வாளை திரும்ப கொடுக்க வந்தோம். அப்புறம் ஒண்ணு இல்ல ரெண்டு வாளை நீங்க எடுத்துட்டு போங்க. நமக்கு தெரியாதுல்ல உள்ள என்னென்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு.
நீங்க என்ன உத்வேகப்படுத்த முயற்சிக்கிறீங்களா இல்ல என்ன பயமுறுத்த முயற்சிக்கிறீங்களா மகாராணி?
இல்ல இல்ல மகாராஜா, எங்களுக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. உங்களால மட்டும்தான் அவங்கள பாதுகாப்பா இங்க கூட்டிட்டு வர முடியும்.
ரொம்ப நல்லது. அப்ப நான் உள்ள போயிட்டு வரேன்.
இதையே எடுத்துட்டு போங்க மகாராஜா.
ஒரு வாளே போ. சரி விடுங்க, கொடுங்க. ரொம்ப நன்றி. வரட்டுமா மகாமந்திரியாரே? நான் உள்ள போறேன்.
மகாராஜா.
மகாராணி சின்னாதேவி, என் பயணத்தை நான் ஆரம்பிக்க போறேன்.
மகாராஜா,
என்னாச்சு?
மகாராஜா, நான் இந்த கதவை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
எங்கேயோ பாத்திருக்கியா? எங்க பாத்திருப்ப? இங்கதான் பாத்திருப்ப.
எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. நான் இங்கதான் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். ம், ஒன்னும் பிரச்சனை இல்ல மகாராஜா, நீங்க உள்ள போங்க.
சரி, நான் உள்ள போறேன். நான் உள்ள போறேன் மகாமந்திரி.
ஆ சரி சரி மகாராஜா.
நான் வரேன்.
மகாராஜா, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன ஞாபகம் வந்துச்சு?
இந்த கதவை நான் எங்க பார்த்தேன் ஞாபகம் வந்துருச்சு.
அப்படி இந்த கதவை எங்க தான் பார்த்த?
நம்ம அறையில இருக்கிற அந்த ஓவியத்துல தான் நான் இத பார்த்தேன்.
என்ன ஓவியம்?
அதான் மகாராஜா, நான் அந்த பழங்கால புத்தகத்துக்கு நடுவுல பார்த்தேன். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புது மண பெண்ணா இந்த மாளிகைக்கு வந்தப்போ. மகாராஜா, அது ஒரு மாதிரி விசித்திரமான ஓவியம். அதுல நிறைய சின்னங்களும் நிறைய வழிகளும் நிறைய ஓவியங்களும் இருந்தது. மகாராஜா, எனக்கு அந்த ஓவியம் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்காக தான் அதை நம்ம அறையில மாட்டி வச்சேன்.
நம்ம அறையில மாட்டியிருக்கியா?
ஆமா.
இத பத்தி என்கிட்ட சொன்னதே இல்லையே மகாராணி திருமலம்பா. அப்ப அந்த ஓவியம் கண்டிப்பா இந்த அறைக்கு போற வழி இருக்கிற வரைபடமா தான் இருக்கும். அந்த ஓவியம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம கண்டிப்பா இந்த அறையிலிருந்து வெளியில வர்றதுக்கான வழியை கண்டுபிடிக்க முடியும் மந்திரியாரே. வரைபடம்.
என்ன?
ராமா, நீ வெளியே போறதுக்கான பாதி வழியை கண்டுபிடிச்சிட்ட. ஆனா இப்போ இளவரசர் வாசுதேவியும் உன்னோட குடும்பத்தையும் எப்படி கண்டுபிடிக்க போற?
முதல்ல நான் வெளியில போறதுக்கான வழியை கண்டுபிடிக்கிறேன், அதுக்கப்புறமா அவங்கள கண்டுபிடிப்பேன். ம் ம் ஏய், என்ன பாக்குற? ஒண்ணு விட்டேன்னா அது தலையில்லாத எலும்பு கூட நகரக்கூடாது. ஏய் பூனைக்குட்டி, நீ மறுபடியும் என்ன பயமுறுத்த இங்க வந்துட்டியா? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ராமா சரியான பயந்தாங்கோழி, அவன் பூனைக்குட்டியை பார்த்து பயந்துருவானா? போ போ, நீ புலி மாதிரி அப்படின்னா கூட நான் பயப்பட மாட்டேன். நான் ஒண்ணும் எலியெல்லாம் கிடையாது. அது சரி, இப்பதான் எனக்கு புரியுது, நீ எலியை தேடிக்கிட்டு இருக்க அதானே? பைத்தியக்கார பூனை, எலியெல்லாம் இங்க இல்ல, உனக்கு பயந்து போய் அந்த அறையில இருக்கு. போ போ, அங்க போய் நீ புடிச்சுக்கோ. போங்கிற, என்ன போக மாட்டேங்கிற? ஒன்னு கொடுத்தாதான் போவ போலயே. ஏய், ஏன் போக மாட்டேங்கிற? நீ போய் உன் சாப்பாட்டை சாப்பிடு, நானும் என் குடும்பத்தை தேடணும்ல.
நல்ல ஒழுக்கமான பூனை, நான் சொன்னதுமே கேட்டுடுச்சு. ஆனா என் குடும்பமும் இருக்காங்களே, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? என்ன இருந்தாலும் என் குடும்பமாச்சே. நான் போய் அவங்கள தேடணும். அம்மா, சாரதா,
அம்மா, எனக்கு ராமோட குரல் கேக்குது. அவன் குரலே இங்க வந்துருச்சுன்னா அப்ப அவனும் இங்க வந்துருவான். நீ தூங்கு. ஆமா, எப்படியும் எனக்கு வீட்ல தூங்க நேரமே கிடைக்கிறது இல்ல. குண்டப்பா எங்க போனா? அம்மா, புலி புலி, ஓடுங்க ஓடுங்க. அம்மா, இப்ப என்ன பண்ணலாம்? நான் தான் முதல்லயே சொன்னனே போய் ராமாவை தேடலான்னு. நீ தான் தூங்கலான்னு சொன்ன. இப்ப பாரு, உன்னாலதான் புலி கிட்ட மாட்டிக்கிட்டோம். ஆமா, நான் எப்பமா தூங்கலான்னு சொன்னேன்? சொல்லிருப்பேன் போல. எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது. இப்ப என்ன பண்ணலாம்? இந்த குண்டப்பாவையும் காணோம். அம்மா, அந்த புலி நம்ம கிட்ட வருது. இப்ப என்னம்மா பண்ணலாம்? ஓடு ஓடு.
சாரதா.
அம்மா, ராமாவோட குரல் அந்த பக்கத்துல இருந்து கேக்குது. டேய், அங்க இருக்காரா?
ஆமா, கண்டிப்பா அந்த பக்கம் தான்.
வாங்க. அட அம்மா, பாத்து. ராமா இங்க தானே இருக்காரு, ஆனா காணுமே.
நான் எங்க லாமா இருக்காருன்னு சொன்னேன்? நான் என்னோட மணிய பத்தி தானே சொன்னேன்.
இங்க பேய் மட்டும் இல்லாம புலியும் சேர்த்து துரத்துது. உனக்கு இங்க மணி கேக்குதா?
கடவுளே, பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்திடு, பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்திடு கடவுளே, பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்திடு.
விசுவாசம் இல்லாதவங்களா, முட்டாளுங்களா, குரு துரோகிங்களா, என் சோத்த தின்னுட்டு என் சிஷ்யங்களா இருந்துகிட்டு பண்டித ராமகிருஷ்ணனுக்காக பிரார்த்தனை பண்றீங்க?
குருவே, நீங்க பாதுகாப்பா இருக்கணும்னா நீங்களும் அவனுக்காக வேண்டிக்கோங்க குருவே. அவன் வந்தா மட்டும்தான் நம்ம இங்க இருந்து தப்பிக்க முடியும்.
வாய மூடுங்க. மணியை கொடு. முட்டாள்.
கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க.
நீங்க மட்டும் எப்படி குருவே இப்படி புத்திசாலியான முடிவெல்லாம் எடுத்துறீங்க?
டே முட்டாளுங்களா, நமக்கு தேவைப்பட்டா கோமாளிங்க கால்லையும் விழலாம், எதிரிங்களுக்காக பிரார்த்தனையும் பண்ணலாம். கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க.
அது என்னோட மணி கூட.
என்னது?
இந்த மணி என்னோடது.
இந்த மணி என்னோடது, இந்த மணி என்னோடது. இது எப்படா உன்னோடதாகும்? இது என்னோட மணி, நான் தான் இதை கண்டுபிடிச்சேன், அப்போ என்னோடது தானே?
இந்த மணி என்னோடது, நான் தான் கீழே போட்டேன், அதனால அது என்னோடதுதான்.
ஆ, நீ கீழே போட்ட நான் கண்டுபிடிச்சேன், அப்போ என்னோட தானே?
அந்த மணி என்னோடது, என்கிட்ட கொடுங்க.
இது என்னோடது.
என்கிட்ட கொடுங்கன்னு சொல்றல, என்னோடதுதான்.
இது என்னோடது. ஆ, அட கடவுளே, அது புலி தானே? இப்போ புலி ஏன் நம்மள துரத்துது? ஓடுங்கடா.
நில்லுங்க, என்னோட மணியை கொடுத்துட்டு போங்க.
ஆமா மந்திரியாரே, இந்த வரைபடம் ஒரு புதிராவும் சிக்கலாவும் இருக்கே.
மகாராஜா, கடவுளால மட்டும்தான் இதை பார்த்து வெளியே வர முடியும் மகாராஜா. இதை பார்த்து ஒண்ணுமே புரியல மகாராஜா. இந்த வரைபடம் ரொம்பவே பழசாயிடுச்சு. இதனால எந்தவித பயனும் இல்லை
ஆனா அவங்க எல்லாரும் எப்படி இந்த இடத்தை விட்டு வெளியே வருவாங்கன்னு தெரியலையே.
மகாராஜா. நமக்கு இந்த வரைபடத்துல எதுவும் புரியலனாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. இதுல இருக்கிற ஒரு வழி ஒரு காட்டு வழியா வெளியே வருது. பாருங்க மகாராஜா.
ம், நல்ல வேலை பண்ண ராமா. இங்க இருந்து வெளியில போறதுக்கான வரைபடம் தயாராயிடுச்சு. இந்த யோசனை வேலை செய்யும் நினைக்கிறேன்.
இல்ல மந்திரியாரே, இந்த வரைபடம் நமக்கு உதவ போறதில்ல.
மகாராஜா, நமக்கு இப்ப இருக்கிறது ஒரே ஒரு வழிதான். அந்த அறையோட கதவை திறந்து நம்ம ஆளுங்களோட உள்ள போகணும் மகாராஜா. அந்த அறைக்குள்ள போனவங்க எத்தனை பேர் இறந்துருப்பாங்கன்னு இன்னும் நமக்கு சரியாவே தெரியாது. எத்தனை ஆன்மா அங்க அலைஞ்சுகிட்டு இருக்குமோ. இன்னொரு உயிர் அங்க போறதுக்கு முன்னாடி நாம ஏதாவது பண்ணி ஆகணும். வாங்க மகாராஜா.
இல்ல.
என்ன?
மகாராஜா வேணாம்.
இல்ல, நாம அந்த கதவு வழியா போக வேண்டாம். நாம இந்த காட்டு வழி பாதையில போகலாம்.
ஆ, சரி மகாராஜா.
இதுதான் கடைசி சுரங்கம். இந்த சுரங்க பாதை வழியா போனோம்னா நமக்கு வெளியே போக வழி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மத்தவங்கள தேடணும். என்ன தம்பி சொல்ற? இல்ல தங்கச்சியா? ஏதோ ஒண்ணு.
அம்மா, எலும்பு கூட வச்சிருக்கிற அரக்கு. அம்மா அம்மா, நம்ம இப்ப என்ன பண்ணலாம்? பின்னாடி புலி இருக்கு, முன்னாடி எலும்பு கூடு வச்சிருக்கிற சைத்தான் இருக்கு.
அடடா, இது இது அம்மாவோட தடியாச்சே. அப்ப அவங்க இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். அம்மா, எங்கம்மா இருக்கீங்க?
என்ன இது? இந்த பக்கம் போறதா இல்ல இந்த பக்கம் போறதா? ம், இந்த நேரம் பார்த்து என் மூளை வேலை செய்ய மாட்டேங்குது.
குருஜி, அது எப்பதான் வேலை செஞ்சிருக்கு? என்ன பத்தி என்ன பத்தி நான் சொன்னேன்.
குருவே, அங்க பாருங்க, எலும்பு கூடு இருக்கு. இந்த எலும்பு கூடு இங்க என்ன பண்ணுது குருவே?
நான் போய் அதுகிட்ட கேட்டுட்டு வரட்டுமா? முட்டாள்.
எலும்பு கூடு வலது பக்கம் கையை காட்டி போக சொல்லுது போல.
சீக்கிரம் குருவே, வாங்க வாங்க, வெளியே போயிடலாம், வெளியே போயிடலாம்.
இருங்க இருங்க, நில்லுங்கடா முட்டாளுங்களா. இந்த எலும்பு கூடு இடது பக்கம் கையை நீட்டி உக்காந்துருக்கு அப்படின்னா அங்க ஏதாவது ஆபத்து இருக்கலாம். நாம இந்த பக்கமா போகலாம், வாங்க.
இது புலியோட சத்தம் தான். குருவே, நீங்க சொன்ன மாதிரி உங்களோட மூளை வேலை செய்யற மாதிரி எனக்கு தெரியல. நீங்க சொல்றது இல்ல, நாங்க அந்த எலும்பு கூட சொல்றதா கேட்போம்.
ஓடுங்க.
நில்லுங்க.
என்ன உனக்கு பசிக்குதா? என்ன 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 சாப்பிடாத, நான் ராஜகுரு தத்தாச்சாரியர்.
என்னாச்சு? யாரு? ஓ, எலும்பு கூடா? இந்தாங்க தடிய புடிங்க. எலும்பு கூடு. இங்க பாரு, என்ன அம்மா நீங்க தடி கிடைச்சதுக்கு இவ்வளவு சந்தோஷம், புள்ள திரும்ப வந்ததுக்கு சந்தோஷமே படல. ஆ, ஒண்ணும் தேவையில்ல. அம்மா என்ன சொல்ற அவ? அடடா, உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு. ஏய் சாரதா,
அட அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம், சீக்கிரம் வாங்க.
ஆ, ஆமா, அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க போங்க. வாங்க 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 வாங்க.
என்ன இவ்வளவு இருட்டா இருக்கு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. டேய் முட்டாள்,
எங்க இருக்கும் குருவே?
குருஜி, ஒரு வழியா நீங்களும் இங்க வந்துட்டீங்க.
எங்களோட குருஜி அவரா விருப்பப்பட்டு இங்க வரல,
அவரை அனுப்பி வச்சுட்டாங்க.
வாய் மூடுங்க, வாய் மூடுங்க. பண்டித ராமகிருஷ்ணா, நமக்கு இப்போ பேசுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. புலி புலி துரத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு.
குருஜி, அது புலி இல்ல பூனை. நானும் முதல்ல அத புலின்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்களே பாருங்களேன்.
குருவே புலி.
இது இது இங்க எப்படி வந்தது?
புலிதான்.
இந்த இந்த புலி என் பூனை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கு.
அடடா, இந்த புலியும் நம்மள மாதிரியே இங்க மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா பயத்துல புலியில இருந்து பூனையா மாறிடுச்சு.
இப்ப நாம எங்க போறது, என்ன பண்றது?
ஆமாம் பண்டித ராமகிருஷ்ணா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ நாம என்ன பண்றது என்ன பண்றதுன்னு சொல்லுங்க.
பெரிய தைரியசாலி மாதிரி பண்ணாதலாமா? அது பூனை மாதிரி நடந்துக்கிட்டாலும் அது இன்னும் புலி தானே. அது வேற பசியில இருக்கு.
அது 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 நம்ம பயப்படுறதால எந்த நல்லதும் நடக்காது குண்டப்பா. நாம எல்லாரும் பயப்படாம ஒன்னா இருந்து நம்ம முழு சக்தியும் பயன்படுத்தி
அந்த புலியை தாக்கணுமா?
இல்ல, இங்க இருந்து ஓடணும். நான் சொல்லும் போது எல்லாரும் வேகமா ஓடிடுங்க, ஓடுங்க.
ஓடுங்க. டேய், என்ன இங்க தனியா விட்டுட்டு எங்கடா போனீங்க?
கவலைப்படாதீங்க மகா மந்திரியாரே, நான் உள்ள போய் உடனே எல்லாரையும் பாதுகாப்பா வெளியே கூட்டிட்டு வரேன்.
அவ்வளவுதான் பண்டித ராமகிருஷ்ணா, என் கதை முடிஞ்சது. புலி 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 புலி.
குருஜி, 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 கொஞ்சம் அமைதியா இருங்க. அந்த புலி எங்கேயோ இருக்கு.
அப்படின்னா நாம ஏன் இங்க நின்னுகிட்டு இருக்கோம்?
ஏன்னா எனக்கு இது வரைக்கும் தான் வழி தெரியும்.
நம்ம இங்க திரும்பவும் மாட்டிக்கிட்டோம்லாமா?
அந்த புலி எவ்வளவு தைரியமா நம்பிக்கையோட வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அது அப்படி சத்தமா கத்துது. ஏதாவது பண்ணுங்க பண்டிட் ராமகிருஷ்ணனே,
ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க பண்டித ராமகிருஷ்ணா.
ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
ஐயோ, வாய மூடுங்க, அமைதியா இருங்க. இப்படி நீங்க பயத்துல கத்திக்கிட்டே இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? யோசிக்க விடுங்க.
யோசிங்க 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 யோசிங்க.
அம்மா, இந்த தடியை கொடுங்க. நீங்க இதை பிடிங்க.
எதுக்கு?
அட புடிங்கன்னா.
என்னாச்சு? இங்க பாத்தீங்களா, இவரை ஏதாவது பண்ண சொன்னா முட்டாள்தனமா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றீங்க பண்டித ராமகிருஷ்ணா? செவுத்த எதுக்காக நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? ஓ அப்படியா? இந்த காத்தடிக்கிற திசை வடக்குல இருந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா நாம வடக்கு பக்கம் தான் போகணும். வாங்க வாங்க.
ஆ, எங்க போறீங்க குருஜி?
குருவே, நீங்க மடத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வடக்குல இல்ல தெற்கு பக்கமா போயாகணும்.
மணி சொல்றதை கேளுங்க குருஜி.
ஆ.
தெற்கு திசையிலையா? எதுக்காக நாம தெற்கு திசையில போகணும்?
குருஜி, காத்து வடக்கு பக்கத்துல இருந்து வருது. இப்ப நாம வெளியில போகணும்னா எதிர் திசையில தான் போயாகணும். அதனால நாம தெற்கு திசையை நோக்கி போலாம்.
அப்படியா?
போலாம், அதை கொடுங்க.
ஏய் போங்கடா போங்க. அட கடவுளே, இந்த புலி என்னையே துரத்திக்கிட்டு இருக்கே. அடடா நில்லுங்கடா டேய்.